Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. YouTube மற்றும் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுற divya kallachi, Chitra, Karthi மற்றும் ஆனந்த் அப்படின்னு நாலு பேரை நேற்று விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சித்ரா அப்படிங்கிறவங்க திடீர்னு ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று ஏற்பாடு பண்ணி அதில் divya kallachi, karthi மற்றும் udhaya sumathi அப்படிங்கிற யூடியூபர்ஸ் மேலே பல குற்றச்சாட்டுகளை வச்சுருந்தாங்க. அதாவது divya kallachi பசங்களை வச்சு தவறான முறையில் துன்புறுத்துறதாகவும் மேலும் அதை வீடியோவாக எடுத்து வச்சு அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கிறதாகவும் குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் udhaya sumathi அப்படிங்கிற யூடியூபர் கூட தனிமையில் இருக்கணும் அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய் செலவாகும் அப்படின்னு செல்போனில் divya kallachi பேரம் பேசியிருக்காங்க அப்படின்னு ஆடியோவை வெளியிட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து udhaya sumathi தன் மேலே அபாண்டமான குற்றச்சாட்டுகளை சித்ரா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே போலீஸில் புகார் கொடுத்திருக்காங்க. இந்த புகாருக்கு பதில் சொன்ன சித்ரா, என் மேலே புகார் கொடுத்திருக்கிற sumathi அவங்க சம்பந்தமே படலை அப்படின்னு சொல்லப்படுற பாலியல் பேரத்தில் ஈடுபட்ட divya kallachi மேலே எதனால புகார் கொடுக்கல, அவங்க தானே sumathi பெயரை சொல்லி பேரம் பேசினாங்க, அவங்க மேலே எதனால புகார் தரல அப்படின்னு சந்தேக கேள்வியை எழுப்பியிருக்காங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாம் சோசியல் மீடியாவில் பரபரப்பாக போயிட்டு இருந்த நிலையில தான் நேற்று divya kallachi, Chitra உள்ளிட்ட நாலு பேரை போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. அதே நேரம் இந்த பிரச்சனைகளை ஸ்டார்ட் பண்ணி வச்ச சித்ராவையும் சேர்த்து கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் பலருக்கும் ஆச்சரியமாக இருந்த நிலையில தற்போது போலீசார் விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. தஞ்சாவூரை சேர்ந்த திவ்யா கள்ளச்சியும் ஈரோட்டை சேர்ந்த கார்த்தியும் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அத்திக்குளம் அப்படிங்கிற ஏரியாவில் ரீல்ஸ் எடுக்க போயிருக்காங்க. அப்போது சித்ரா திவ்யா கள்ளச்சியுடைய காதலர் கார்த்திக்கு ஃபோன் போட்டு divya kallachi கூட சின்ன பசங்க இருக்கிற மாதிரியும் அவங்கள தவறான உறவுக்கு கட்டாயப்படுத்துகிற மாதிரியும் வீடியோ எடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால் கார்த்தியும் தன்னுடைய நண்பர் ஆனந்த் அப்படிங்கிறவர் கூட சேர்ந்து divya kallachi ரெண்டு பசங்க கூட தவறான முறையில் இருக்கிற மாதிரி வீடியோ எடுத்து சித்ராவுக்கு அனுப்பி வச்சிருக்காரு. இந்த வீடியோவை ஆதாரமாக வச்சு சித்ரா divya kallachi கிட்ட பணம் கேட்டு மிரட்டியிருக்காங்களாமா. இதனால தான் சித்ரா உள்ளிட்ட நாலு பேரையும் போலீசார் கைது பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்க. தொடர்ந்து நடந்த விசாரணையில் சித்ரா தான் divya kallachi கிட்ட இருந்து பணம் பறிக்கிறதுக்காக இந்த மாதிரி வீடியோக்களை எடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு போலீசார் சொல்லியிருக்காங்க. இது சிறார் வழக்கு அப்படிங்கிறதால விருதுநகர் மாவட்ட குழந்தைகள் நல ஆபீசர் மீனாட்சி அப்படிங்கிறவங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த குற்றத்துக்கு ஐடியா கொடுத்த சித்ரா, குற்றம் செஞ்ச divya kallachi, karthi உள்ளிட்ட நாலு பேரையும் ஆறு பிரிவுகளின் கீழே கைது பண்ணியிருக்காங்க. மேலும் சித்ரா சொன்னதை கார்த்தி எதனால் ஒத்துக்கிட்டாரு, ஆனந்தை எப்படி இதுக்கு சம்மதிக்க வச்சாங்க, கார்த்தி செய்ய சொன்ன தவறான விஷயங்களை divya kallachi எதுக்கு செஞ்சாங்க, மேலும் சித்ரா ஏற்கனவே சொல்லியிருந்த புகாரில் divya kallachi கூட இன்னொரு இளம் பெண்ணும் ஈடுபட்டிருந்தாங்க, அந்த பெண் தனக்கு போலீஸில் உயர் அதிகாரிகளை தெரியும் அப்படின்னு சொல்லி தன்னை மிரட்டியிருக்காங்க அப்படின்னு சித்ரா சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி ஏன் போலீசார் விசாரணை நடக்கலை? மேலும் புகார் கொடுத்த சித்ராவையே அதே புகாரின் கீழே கைது பண்ணியிருக்கிறது ஏன்? சின்ன பசங்களை பணக்கார நபர்களுக்காக தவறான தொழிலில் ஈடுபடுத்தியிருக்காங்க அப்படின்னு divya kallachi மேலே சித்ரா சொன்ன புகார் என்னாச்சு அப்படின்னு பல சந்தேக கேள்விகளை நெட்டிசன்கள் கேட்டிருக்காங்க.